நெஞ்சில் நிறைந்த ராமாயண பெண்கள் சீதை. பூமியில் அறத்தை நிலைபெறச் செய்ய ஸ்ரீராமன் அவதரித்தான். அத்தகைய அறம் நிலைபெற ராமனுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை சீதை. ராமனது தகுதிக்கும் குணநலனுக்கும் அழகுக்கும் ஒத்துப்போனவள் சீதை. சீதா பிராட்டி யார்? மகாலட்சுமியின் அவதாரம். மிதிலை நகரில் ஒரு நிலத்தில் கண்டெடுக்கப்பட்ட குழந்தைதான் சீதா. ஜனகராஜாவின் மூத்த மகள், வளர்ப்பு மகள் சீதா. சீதை என்ற பெயருக்கு ஏர் உழுத கோடு என்ற பொருளும் உள்ளது. பெண்களே காமுறத்தக்க பேரழகுடையவள் சீதை. சீதை வளர்ந்து பெரியவளாகிறாள். சீதை இளம் பிராயத்திலிருந்தே மகாவிஷ்ணுவை வணங்கி அவரையே மனதளவில் கணவனாக ஏற்றுக்கொள்கிறாள். ஜனகன் சீதைக்கு கன்னிகாதானம் செய்து கொடுக்க விருப்பப்படுகிறான். இதற்காக சுயம்வரம் நடத்தவும் ஏற்பாடுகள் செய்கிறான். சீதைக்கு அவளது பேரழகுக்கு ஏற்றபடி ஒரு சிறந்த ஆண்மகனையே மணமகனாக்க முடிவு செய்த ஜனகர் ஒரு நிபந்தனையை அறிவிக்கிறார். பெரிய பலம் பொருந்திய சிவதனுசு வில் ஒன்று கொண்டு வரப்பட்டது. அந்த வில்லில் அம்பு தொடுத்து வில்லை யார் முறிக்கிறார்களோ அவரே மிகச்சிறந்த வில்வித்தை தெரிந்த பலசாலியாக இருப்பர். அத்தகைய பராக்கிரமசாலிக்கே எனது பெண் சீதையை மணமுடித்து கொடுப்பேன் என்ற நிபந்தனை விதிக்கிறான். பல தேசத்து அரசர்கள் ஜனகனின் நிபந்தனையை ஏற்று வில்லை அசைக்கக்கூட முடியாமல் ஏமாற்றமடைந்து போகிறார்கள். அப்போது விஸ்வாமித்திரர் வேள்வி முடிந்து ஸ்ரீ ராமலட்சுமணரோடு மிதிலா நகர் வருகிறார். அரண்மனை கன்னிமாடத்தில் கட்டப்பட்டுள்ள சேய்க்குளத்தில் பெட்டை அன்னங்களோடு ஆண் அன்னங்கள் நீந்தி விளையாடி கொண்டிருந்த காட்சியை ஓர் அரச அன்னமாக நின்று வேடிக்கை பார்த்தபடி சீதை தனது தோழி நீலமாலையுடன் பேசிக் கொண்டிருந்தாள். அங்கே நகருக்குள் நுழையும் ஸ்ரீராமனை சீதை பார்க்கிறாள். இல்லை, அவளது கண்கள் அவனது கண்களை பார்க்கிறது. என்ன அரு நலத்தினால் இணையர் நின்றுழி கண்ணொடு கண் இணை கவ்வி ஒன்றையொன்று உண்ணவும் நிலைபெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினார் அவளும் நோக்கினாள். ராமன் மனக்கருத்தை கண்களால் உணர்ந்தாள் சீதை. பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோ? இருவரும் கண்களால் பார்த்து கொண்டது காதல் பெருநிலையை எடுத்து காட்டும்படி இருந்தது. பாற்கடலில் பள்ளி கொண்டிருந்த போது மகாலட்சுமியுடன் சேர்ந்திருந்தவர் இப்போது தனித்தனியே அவதரித்து மிதிலையில் கூடினர் என்று சொல்லப்படுகிறது.
அந்தமில் கண்ணிமை அணைகிலாமையால் சீதை ராமனை கண்டதும் கண்களில் இமைகள் ஒன்றையொன்று பொருத்தி மூடாமல் இமைக்கும் அந்த கண நேரம் ராமனை காண தடை வரும் என்று இமை மூடாமல் பார்த்தபடியே நிற்கிறாள். அவன்தான் வில்லை ஒடிக்க வேண்டும் என்று பிரார்த்தனையும் செய்கிறாள். ஜனக மன்னனோ மனம் சலிப்படைந்து வில்லில் நாணேற்றும் பலசாலி அரசகுமாரன் இதுவரையில் யாரும் வரவில்லையே என்ற கவலையுடன் காணப்படுகிறான். அப்போது விஸ்வாமித்திரருடன் வரும் ஸ்ரீராமனை பார்க்கிறான். பார்த்ததும் ஜனகனின் மனம் சஞ்சலப்பட்டது. வில்லை வளைக்கும் நியமம் இல்லாமலிருந்தால் இவனுக்கே சீதையை மணம் செய்து கொடுக்கலாமே என்று யோசிக்கிறான். ஸ்ரீராமனின் அமைதி தவழும் கருணையான முகம் ஜனகனை அவ்வாறு சிந்திக்க வைத்தது. பல அரச பெண்களும் கூட ஜனக மகாராஜனுக்கு மதியிலேயே, இப்படி ஒரு சுந்தர புருஷன் அமைந்தால் போதாதோ, வில்லை வளைக்கும் போட்டியெல்லாம் தேவையில்லாததாயிற்றே என்று தங்களுக்குள் பலவாறு பேசிக்கொள்கிறார்கள். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ராமன் ஒருவேளை வில்லை முறிக்காமல் போய்விட்டால் சீதை இவனுக்கு கிடைக்க மாட்டாளோ என்று எல்லோரும் நினைத்தார்கள். போட்டியை ஏற்பாடு செய்த ஜனகனும் நினைத்தான். பலர் சுமந்து வந்த சிவதனுசுவை பார்த்ததும் விஸ்வாமித்திரர், குழந்தாய், சிவதனுசுவை பார் என்று ஸ்ரீராமனிடம் கூறுகிறார். ஸ்ரீராமனை பொறுத்தவரையில் அது ஆசி, குருவின் கட்டளையும் கூட. விளையாட்டாக சிவதனுசுவை எடுத்த ராமன் அதை ஒடித்தே விட்டான். எடுத்தது கண்டனர், இற்றது கேட்டனர். கம்பர் ராமன் எடுத்த வில்லையும் வில்லை ஒடித்த சப்தத்தையும் அழகுடன் சொல்கிறார். ஏடவிழ் மாலை இதுவென எடுத்தான் ராமன் சிவதனுசை சீதை கழுத்தில் அணிவிக்கும் மாலையாக நினைத்தான். எடுத்தான், அவன் தோளில் வாங்கினான், அவை நடுங்குற முறிந்தது. சீதை மனக்கவலையுடன் படுத்திருக்கிறாள். மறுநாள் ஸ்ரீராமன் வில்லை முறித்துவிட்ட செய்தியை தோழி நீலமாலை ஓடி வந்து சீதாவிடம் சொல்கிறாள். முறித்தது யார்? நாம் மனதில் நினைத்தவனோ அன்றி வேறொருவனோ என்று ஒரு கணம் சீதை தடுமாறுகிறாள். அப்போது நீலமாலை சொல்கிறாள், தசரதன் மைந்தன் ராமன் அவனது பெயர். இளைய கோவோடும் பராவரு முனியோடும் வந்திருந்தவர்தான் என்று விளக்கமாக கூற, மனதால் நினைத்தவர் தன்னை கண்களால் கைது செய்தவர், தன்னை உறக்கம் கெட செய்தவர், வில்லை முறித்தவர் என்று குதூகலமடைந்தாள் ராமனை நினைத்தபடியே சீதை. அயோத்தி மன்னன் தயரதனுக்கு செய்தி போக தன் மகன் வீரச் செயலை கேட்டு மனமகிழ்ந்து மிதிலைக்கு மனைவிகளோடும் மகன்களோடும் வருகிறார். இயம் சீதா மமசுதா சகதர்ம சரீதவா வால்மீகி இப்படி சொல்கிறார். இவள் என் மகள் சீதை, உனக்கு உறுதுணையாக நின்று உதவுகுவாள் என்று ஜனகன் இராமன் கையில் சீதாவை ஒப்படைக்கிறான். ராமன் சீதை திருமணம் அதற்காக குறிக்கப்பட்ட பங்குனி உத்திர நன்னாளில் நடந்தேறியது. ராமனுடன் சீதா வலம் வரும்போது மாறி வரும் பிறப்பில் உடம்பானது உயிரை தொடர்ந்து செல்வதை போன்று சென்றான். பூமகளும் பொருளும் என நீ என் மாமகள் தன்னொடு மன்னுகி திருமாலும் திருமகளும் போல என் மகளும் நீயும் வாழ்க வையகம் என்று கம்பன் ஜனகன் கூறுவதாக கூறுகிறார். ஸ்ரீராமன் சீதையை அயோத்தி மாநகர் வியந்து விழாக்கோலம் கண்டது. ஸ்ரீராமனுக்கு பட்டாபிஷேகம் சூட்டுவதற்கு தயரதன் முடிவெடுத்து அதற்கான நாள் குறிக்கிறார். பின்பு பட்டாபிஷேக நாள் தள்ளி வைக்கப்பட்டு கைகேயி தசரதனிடம் பெற்ற வரத்தால் ராமன் பதினான்கு வருடங்கள் காட்டுக்கு செல்ல முடிவாகிறது. உடனே தாய் கோசலை உடன் வருகிறேன் மகனே என்று ராமனிடம் கூறுகிறாள். கணவருக்கு பணி செய்து அரண்மனையில் இருந்து கொள்ளுங்கள் என்று லக்ஷ்மணன் கூறி புறப்படுகிறான். அப்போது சீதா பிராட்டி நானும் தங்களோடு வனத்துக்கு வருகிறேன் என்று கூறுகிறாள். தாயும் தந்தையும் இட்ட ஆணையால் அரசை துறந்தும் கானகம் சென்று மீள்வேன், நீ வருந்தலை வருந்தலை. இந்த சொல் சீதாவை சுட்டது. வெம்மையான கானகத்தில் உன் பாதம் நடந்து செல்ல பெறாது, நீ இங்கு இருத்தலே தக்கது என்று ராமபிரான் கூறியதும், உம்மை பிரிந்து இருத்தலின் வெம்மையான காடொன்று உண்டோ, உன் பிரிவை விடவும் அது சுடுமோ என்று கூறியதோடு ராமனை பார்த்து கேட்கிறாள். உம்முடைய தாயார் உடன் வருகிறேன் என்றதும் கணவருக்கு பணி செய்து கிடப்பது மனைவியின் கடமை என்றீரே, என் கணவருக்கு பணி செய்யும் கடமை எனக்கு இல்லையா? உங்கள் தாய்க்கொரு நீதி எனக்கொரு நீதியா? தாங்கள் இட்ட உத்தரவு எனக்கும் சேர்ந்ததுதான் என்று கூற ராமன் சற்று ஆடிப்போகிறான். என்ன சொல்லி இவளை நாம் அரண்மனையில் விட்டு செல்வதென யோசிக்கிறான். சீதை காட்டில் அசுரர்கள் நிறைய உண்டு, கொடிய விலங்குகள் நிறைய உண்டு என்று பயமுறுத்தி பேச ஆரம்பிக்கிறான். அதற்கு சீதை வேறு விதமாக பதிலடி தருகிறாள். வில்லை முறித்து என்னை மணந்த தாங்களா இப்படி அசுரர்களுக்கும் விலங்குகளுக்கும் பயப்படுகிறீர்கள்? இதனை என் தந்தை ஜனக மகாராஜா கேள்விப்பட்டால் என்ன நினைப்பார் தெரியுமா? ராம ஜாமாதரம் பிராப்திய சத்ரியம் புருஷ விக்கிரகம். ராமன் என்றால் உலகிற்கு சிறந்த வில்லாளி, வீராதி வீரன், அவனுக்கு நிகர் யாரும் இல்லை என்று நினைத்தேனே, அந்த ராமன் சாதாரண மனிதனை விட சற்று கீழ் என்று நினைப்பான் எனது தந்தை ஜனகராஜன். ஒரு பெண் என்ற அழகிய போர்வையில் ராமன் என்ற பெயரில் வந்து வீரனாக நடித்து என் பெண்ணை கவர்ந்து சென்றது என்று நினைப்பார்.
தேஜோ நாஸ்தி பரம் நாஸ்தி ஸ்தவதீவ திவாகரே. ராமனிடம் ஒப்பற்ற வீரம் இருப்பதாக எண்ணி ஏமாந்து போனேன். சாதாரண மனித சக்தி கூட அவனிடம் இல்லையே. பல பாவங்களை செய்தாவது கட்டிய மனைவியை கணவன் காப்பாற்ற வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அந்த அறிவு கூட ராமனிடத்தில் இல்லையே என்று இகழ்வார் என் தந்தை. இதையெல்லாம் கேட்டு நான் மட்டும் எப்படி உயிர் வாழ முடியும் பிரபு? இப்படி சீதா பிராட்டி ஸ்ரீராமனுடன் காட்டிற்கு உடன் வருவதற்காகவே கேவலமாக பேசி தூண்டிவிடுகிறாள். முடிவில் ராமன் வேறு வழியின்றி சீதையை தன்னுடன் காட்டிற்கு வர சம்மதிக்கிறான். நீ என்னுடன் கானகத்தில் வாழவே பிறந்தவள். உன்னை விட்டு ஒரு கணம் என்னால் பிரிய முடியாது. உன்னை சோதித்து பார்க்கவே அப்படி சொன்னேன் என்று முடிவில் சீதையின் பக்கமே சாய்ந்து விடுகிறான் ஸ்ரீராமன். காட்டிற்கு ராம லக்குவணரோடு சீதையும் புறப்படுகிறாள். தண்டகாரண்ய வனத்தில் சீதையுடன் ஸ்ரீ ராம லக்ஷ்மணர் தங்குகிறார்கள். அங்கே சீதையின் பாதுகாப்புக்காக அழகிய பர்ணசாலை லக்ஷ்மணன் அமைத்து தருகிறான். ஸ்ரீராமனே லக்ஷ்மணரை பாராட்டி வியக்கும்படி அந்த பர்ணசாலை அமைந்திருந்தது. ஸ்ரீராமன், லக்குவன், சீதை மூவருமே மர உரி தரித்த தவசிகளாக வாழ்க்கை நடத்துகிறார்கள். சீதை ராமனை பார்த்து கேட்கிறாள், எப்போதும் வில் அம்புகளோடு போருக்கு தயார் நிலையிலேயே இருந்து கொண்டிருக்கிறீர்களே, நாம் இங்கு வனத்தில் வாழ்கிறோம், முற்றிலும் முனிவராகவே வாழ்ந்து விடுவோம். போர்க்குணம் நமக்கெதற்கு? ஆயுதம் கொண்டிருப்பதால் கேடு வரலாமே என்று ஸ்ரீராமனுக்கே அறிவுரை கூறுகிறாள். ஸ்ரீராமர் அதற்கு பதில் சொல்கிறார். தவம் செய்யும் முனிவர்கள் அனைவரும் என்னை சரணடைந்திருக்கிறார்கள். அவர்களை எதிரிகளிடமிருந்து காப்பாற்ற வேண்டியது எனது முதற்கடமை. அவர்களுக்கு எதிரி எனக்கும் எதிரி. அதனால் நேரடி பகைவர் இல்லாதவர்களும் எனக்கு பகைவராக கூடிய சூழல் வரலாம் என்று விளக்கம் தருகிறார் ஸ்ரீராமர். பிறகு சீதை தனது கருத்தை மாற்றிக்கொள்கிறாள். யோசித்து முடிவு செய்க என்று மட்டும் கூறுகிறாள். உண்மையில் ஸ்ரீராமன் போராயுதம் ஏந்தியிருந்தது தான் தர்மம், நல்லது என்று பின்னால் நடந்த சம்பவங்கள் அனைத்தும் அதை நிரூபித்து காட்டின. ஸ்ரீராமன் லக்ஷ்மணன் இரவு பகல் எந்நேரமும் சீதையின் பர்ணசாலைக்கு காவல் இருக்குமாறு கட்டளையிட்டான். அப்போது சூர்பனகை என்ற அசுரப்பெண், அவள் ராவணனின் தங்கை, ராமலட்சுமணர் மீது ஆசைப்பட மூக்கு அறுபட்டு செல்கிறாள். ராவணனிடம் சூர்பனகை நடந்ததை கூறி ராவணன் மாயாவி மாரிசனை மிரட்டி ராம லக்ஷ்மணரிடம் அனுப்புகிறான். மாரிசன் தாடகையின் மைந்தன்.
தண்டகாரண்ய வனத்தில் மாரிசன் பொன்மான் ரூபமெடுத்து பொய்மானாக சீதையின் பார்வையில் படும்படி ஓடுகிறான். சீதா பிராட்டியின் மனம் பொன்மானை கண்டதும் லயிக்கிறது. உடனே அதை பிடித்து தரும்படி ஸ்ரீராமபிரானிடம் கேட்கிறாள். உடனே லக்ஷ்மண், பொன்மான் என்பது மாயை, இந்த உலகில் இல்லாதது, இது அசுரர்களின் சூழ்ச்சியே அன்றி வேறெதுவும் இல்லை என்கிறான். அதற்கு ராமன், பொன்மான் என்பது உலகில் இருக்கும் ஒன்றுதான் என்று தர்க்கம் செய்கிறான். வேண்டாம் என்று இளவல் தடுத்தும் ராமனிடம் சீதை சிறு பிணக்கு கொள்கிறாள். உடனே ராமன் லக்குவனிடம், நான் சென்று பொன்மானை பிடித்து வருகிறேன், நீ சீதைக்கு காவலாக இரு என்று கூறி செல்கிறான். ராமன் அவதார புருஷனாக இருந்தாலும் கூட ஒரு அழகிய மனைவியின் விருப்பத்தை நிறைவேற்றும் சாதாரணனாக காணப்படுகிறான். பொன்மான் வெகு தூரம் ராமனை அலைக்கழித்தது. பொன்மானான பொய்மானான பொன்மானை முடிவில் அம்பெய்து வீழ்த்தினான். விழுந்தது மானல்ல, அங்கே மாரிசன் விழுந்தான். ஹா சீதை, ஹா லக்ஷ்மணா என்று உயிரை விட்டான். அப்பொழுதுதான் ராமனுக்கு தன்னை இத்தனை தூரம் அலைய வைத்தது ஒரு அசுரன் என தெரிந்து கொண்டான். மாரிசன் ராவணனால் அழிபடுவதை விட ராமபிரான் அம்புபட்டு இறப்பதை பெருமையாக கருதினான். ராமனுக்கு உடனே தம்பி லக்ஷ்மணன் தன்னிடம் வலியுறுத்தி கூறியது நினைவுக்கு வந்தது. பெண்ணால் ஏமாந்து விட்டோமே என்று மனம் வருந்தி திரும்பினான். மாயாவி மாரிசன் உயிரிழக்கும் போது ஹா சீதே ஹா லக்ஷ்மணா என்று கூறிய சப்தம் தண்டகாரண்ய வனமெங்கும் எதிரொலித்தது. உடனே பர்ணசாலையில் இருக்கும் சீதை அந்த சப்தம் ஸ்ரீராமனுடையது என்று தவறாக நினைக்கிறாள். லக்ஷ்மணனிடம் உன் அண்ணனுக்கு ஏதோ ஆபத்து என்று கூறுகிறாள். லக்ஷ்மணன் அப்போதும் கூறுகிறான், அண்ணாவுக்கு ஒருபோதும் யாராலும் ஆபத்தை விளைவிக்க முடியாது என்று சீதைக்கு மன தைரியம் ஊட்டுகிறான். அங்கே சீதாதேவி இளவல் லக்ஷ்மணனை சந்தேகப்பட்டு சுடு சொல் வீசுகிறாள். என்னை அடைவதற்காகத்தான் என்னுடன் வந்தாயா? சரியான தருணம் எதிர்பார்த்தாயா? இந்த எண்ணத்தோடுதான் எங்களோடு வனவாசம் புகுந்தாயா? என்றெல்லாம் அடுக்கடுக்காக சுடுமொழி பேசி உடனே உன் அண்ணனிடம் ஓடு, அவருக்கு ஆபத்து என்கிறாள். லக்ஷ்மணன் சீதா பிராட்டியின் வார்த்தைகளால் மனவேதனை அடைகிறான். என்ன சொல்லி அவளுக்கு புரிய வைப்பது என்று தெரியாமல் கலங்கி போய் தவிக்கிறான். அவளுடைய சுடுசொல்லுக்கு முன் அவனால் எதுவும் செய்ய முடியாமல் போய்விடுகிறது.
முடிவில் ஒரே ஒரு செயலை மட்டும் செய்கிறான். வில்லின் நுனியால் பர்ணசாலையை சுற்றிலும் கோடு கிழிக்கிறான். அந்த கோடு மிக கடுமையான ஆபத்து காலத்தில் ராம லட்சுமணர் இல்லாத ஒரு சூழலில் சீதையின் பாதுகாப்புக்காக உபயோகப்படுத்தப்படும். அந்த கோட்டின் மகிமை ஸ்ரீராமனே அருகில் இருந்து பாதுகாப்பதற்கு சமமானதாகும். கோடு கிழித்த ராமன் சீதையிடம் எந்த சூழ்நிலையிலும் கோட்டை தாண்டிவிட வேண்டாம் என்று எச்சரித்துவிட்டு அண்ணனை காண செல்கிறான். இங்கே லக்ஷ்மணனை சந்தேகப்பட்ட சீதையின் செயல் சாதாரண பெண்ணும் செய்ய துணியாத செயல் என்றே தோன்றுகிறது. அப்போது பர்ணசாலையில் வாசலில் ஒரு குரல் பவதி பிஷாம் தேகி என்று ஒலிக்கிறது. சீதை வெளியே வந்தால் அங்கே வாசலில் துறவி வேடத்தில் யாசகம் கேட்பவனாக ராவணன் நிற்கிறான். சீதை துறவிக்கு உதவ விரும்புகிறாள். துறவிக்கு அன்னமிட்டு பசியை போக்குகிறாள். சீதையின் பதுமராகம் போன்ற சந்திர பிம்பவதனம், மல்லிகை மென்னுடல் எல்லாவற்றையும் பார்த்த துறவியின் உருவிலிருந்த ராவணன் சீதையிடம் காமுற்றான். கொடிய அசுரர்கள் வாழும் இப்பகுதியில் யாருடன் வசிக்கிறாய்? இப்படி ராவணன் கேட்கிறான். தாங்கள் வந்த காரணம் என்ன என்று துறவியின் உருவிலிருக்கும் ராவணனை சீதை கேட்கிறாள். நான் பிரம்மாவின் பேரன், மாபெரும் தவசியான வசிரவசுவின் புதல்வன், கைலாய மலையை அசைத்தவன், இலங்காபுரி மன்னன் இலங்கேஸ்வரன். என் பெயர் ராவணன். என்னுடன் இலங்காபுரிக்கு வந்துவிடு. மூ உலகையும் உன் காலடியில் வைக்கிறேன் என்று பலவாறாக பிதற்ற ஆரம்பிக்கிறான் ராவணன். உயிர் மேல் ஆசை இருந்தால் இவ்விடத்தை விட்டு அகன்று போய்விடு என்ற சீதையை புதன் ரோஹிணி நட்சத்திரத்தை பிடித்தது போன்று ராவணன் தூக்கிச் சென்றான் என்று வால்மீகி கூறுகிறது. இதில் தவறுக்கு மேல் தவறு செய்தவளாக சீதை காணப்படுகிறாள். லக்ஷ்மணனை சுடுசொல் பேசியதோடு நில்லாமல் அவன் எச்சரித்து கிழித்த கோட்டை தாண்டி துறவியாக வந்த ராவணனுக்கு யாசகம் கொடுத்ததால் மேலும் ஒரு தவறு செய்ய காரணமாகிறாள். காட்டுக்குள் ராமனை தேடி இளவல் செல்கிறான். ஏமாற்ற முகத்தோடு எதிரில் ராமன் வருகிறான். ராமனுக்கு ஆபத்து ஒன்றுமில்லை என்று லக்ஷ்மணன் தெரிந்து கொள்கிறான். பார்த்த ராமன் சீதையை தனியே விட்டு ஏன் வந்தாய் என்று கேட்கிறான். தங்களுக்கு ஆபத்து என்று சொல்லி அந்நியார் பயந்து நடுங்கி என்னை அனுப்பி வைத்தார்கள் என்று கூறுகிறான். எனக்கு ஆபத்து வராது என்று உனக்கு தெரியாதா? உன்னை சீதைக்கு காவலாக இருக்கத்தானே சொன்னேன். இப்படி செய்துவிட்டாயே என்று இளவலை குற்றம் சாட்டுகிறான் ஸ்ரீராமன்.
இலக்குவன் அண்ணன் இராமன் மீது கொண்ட அளவற்ற பிரியத்தின் மரியாதையால் சீதை வரம்பு மீறி பேசிய சுடுசொற்களை அங்கு அண்ணனிடம் கூறாமல் தன்னை அடக்கி ஆள்கிறான். இருவரும் பர்ணசாலை நோக்கி வருகிறார்கள். அங்கு சீதா இல்லாமல் போனதும் திடுக்கிடுகிறார்கள். சீதை ஆயிரம் தவறான வார்த்தைகள் பேசியிருப்பினும் கூட அவளை தனியே விட்டு வந்ததால் லக்ஷ்மணனுக்கு சகிப்புத்தன்மை இல்லை என்று ராமன் குற்றம் சாட்டுகிறான். பின்பு ராமன் உண்மை உணர்கிறான். பாசத்தினால் சீதை ஏவினாள், அவள் மாய்த்து போகக்கூடாது என்று நீ என்னிடம் வந்தாய், எனவே தவறு என்னுடையதே என்று ராமன் தன்னை அறிவோன் என்று காட்டுகிறான். சீதையும் தன்னுடைய குற்றத்தை உணர்கிறாள். எப்போது? ராவணன் சீதையை கடத்தி சென்றபோது தன்னை ஸ்ரீராமன் எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று தனது உடைமைகளில் ஒவ்வொன்றாக தவற விடுகிறாள். பட்டு துணி, அணிகலன், அது அடையாளத்திற்காக. யார் மூலமாவது தன் இருப்பிடம் உணர்ந்து தன்னை மீட்டுச் செல்ல ராமன் வருவான், வரவேண்டும் என்று அப்படி செய்தாள். பிறகு தன் மீது உள்ள குற்றங்களை நினைக்கிறாள். நற்குடியில் பிறந்த தனக்கு பழி வரும் என்று அஞ்சுகிறாள். வஞ்சனையால் வந்த பொய்மானின் பின்னே என் தலைவனை அனுப்பினேனே, கடுஞ்சொல் பேசி மைத்துனரை அனுப்பினேனே, என் பழி துடைப்பவர் யாவரே இனி நானேதான் ஆயிடுக என்று தன்னை ராவணன் சிறைப்படுத்தியதற்கு வேறு யாரும் காரணமல்ல, தான் மட்டும்தான் முழு காரணம் என்று உணர்கிறாள். மகாலட்சுமியின் பெண் அவதாரமான சீதை இருந்தும் கூட பூலோகத்து சாதாரண பெண்களுக்குள்ள அவசர புத்தியால் ஏற்படும் பின் விளைவுகளை சீதைக்கும் ஏற்படுகிறது. அசோகவனத்தில் சும்சபா மரத்தடியில் நிலை தளர்ந்து போய் சராசரி பெண்ணைப் போல் சில சமயம் சீதை மன உளைச்சல் அடைகிறாள். ராமன் இன்னும் ஏன் வந்து தன்னை காப்பாற்றவில்லை என்று கோபப்படுகிறாள். அதனால் ராமனை பற்றி இப்படி நினைக்கிறாள். ராமன் எப்போது வருவான் என்று வருந்தி தளர்ந்துள்ள உலகை திருப்திப்படுத்தவும், தாயார் கோசலையின் துன்பத்தை துடைத்தெறியவும், தம்பி பரதனின் மன வருத்தத்தை போக்குவதற்கும் அயோத்திக்கு போய் விடுவானே அல்லாமல் நான் ஒருத்தி இருக்கிறேன் என்று என் பொருட்டு இங்கே எங்கே வரப்போகிறான் என்று ஸ்ரீராமனை சாதாரண ஆடவனாக நினைக்கிறான். தான் மட்டுமல்லாமல் தன்னை காண வந்த அனுமனிடமும் அதையேத்தான் சொல்கிறாள். நான் இங்கிருந்து உயிர் விடுவதைத் தவிர வேறு வழி இல்லை என்று கூற அனுமன் மனம் புண்படுகிறது. நீ இங்கு அசோகவனத்தில் உயிர் விடும்போது அதை பார்த்து ஸ்ரீராமன் அயோத்தி சென்று முடிசூட்டிக் கொள்வான். யாரும் வெறுத்தொதுக்கும் சிறையில் உன்னை தவிக்க விட்டு அவன் உயிர் வாழ்வான். பொய்யாக வில்லை தாங்கி இளவலுடன் அவன் இலங்கேஸ்வரனை பழிவாங்காமல் போவான் என்றால் இது போன்ற வேடிக்கை உலகில் வேறு எதுவும் உண்டா? பழிபாவம் ஸ்ரீராமனை வந்து சேராதா? நீ தைரியமாக இரு என்று ஆறுதல் கூறினான் அனுமன். இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், அனுமன் சீதையை பார்த்ததும் தோளில் ஏறிக்கொள்ள சொல்கிறான். உடனே ராமனிடம் சேர்த்து விடுவதாக கூற சீதை மறுக்கிறாள். இது ராமன் புகழுக்கு இழுக்காகும் என்று மகாலட்சுமியின் அவதாரத்தை நினைவுபடுத்துகிறாள். அசோகவனத்தில் இராவணன் சீதையிடம் தகாத சொற்களை பேசிக் கொண்டிருக்கிறான். சீதை அக்னி பிழம்பாகிறாள். ராமன் இக்கானகத்தில் தவம் செய்யும் நாட்களுக்குள் அரக்கர் அனைவரும் மடிவர் என்று ராவணிடத்தில் ஸ்ரீராமனின் அவதார நோக்கத்தையே கூறிவிடுகிறார். அப்போது ராவணன், மானிடர் அரக்கரை வெல்வாரோ? எப்படி சாத்தியமாகும் என்று கேலி செய்கிறான். நீர் சில பகல் உறைந்ததாக கூறிய இவ்விலங்கை அரக்கனும் நாளை ஒழிவதை காண்பீர் என்று கூறி ராகவன் கனைவரு முன் விரைந்தோடு என்று ஸ்ரீராமனை பற்றி அவனது வீரத்தை ராவணனுக்கு தெரிவிக்கிறார். இச்சம்பவம்தான் ஸ்ரீராமனை பழிவாங்கியே தீர வேண்டும் என்ற உணர்வை ராவணனுக்கு அதிகப்படுத்தியது. பின்னர் ராகவன் ராவணனை வதம் செய்து அழித்த பிறகு விபீஷணன் சீதையிடம் வருகிறான். அன்னையே, வருத்தம் நீங்கி கோலம் பூண்டு ராமனிடத்தெழுந்தருள்க என்று வேண்டுகிறான். கோலம் கோடல் விழுமியது அன்று என்று மறுப்புரைக்கிறாள் சீதா. விபீஷணன் இது ராமபிரான் எனக்கிட்ட பணியின் குறிப்பு என்று கூறுகிறான். அதற்கு பிறகுதான் கோலம் பூணுதற்கு சீதை சம்மதிக்கிறாள். எத்தகைய சூழலிலும் ராமனது வீரம் குணம் கெடாமல் சீதையின் செயலும் சொல்லும் இருக்கிறது. ஸ்ரீராமன் பதினான்கு ஆண்டுகள் முடிவுற்ற நிலையில் சீதையுடனும் இலக்குவனுடனும் அயோத்தி செல்கிறான். அங்கே முன்பே தீர்மானித்தபடி, அதாவது ஸ்ரீராமன் வனவாசம் வருவதற்கு முன்பே பட்டாபிஷேக நாள் குறிக்கப்பட்டு பின்பு தள்ளி வைக்கப்பட்டதே, அதே சித்திரை மாதம் புஷ்ய நட்சத்திரத்தில்தான் மறுபடியும் பதினான்கு ஆண்டுகள் கழித்து பட்டாபிஷேகம் நடந்தது. இது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீராமன் அயோத்தி மன்னனாக முடிசூட்டிக் கொள்கிறான். அயோத்தி மாநகர் விழாக்கோலம் பூண்டது. மக்கள் அனைவரும் சந்தோஷ கடலில் மூழ்கி முத்தெடுத்தனர். ஒருத்திக்கு மட்டும் அன்றைய தினம் துயரமான, வாழ்வில் நினைத்தும் பார்க்க முடியாத, கற்பனையிலும் உதித்திராத சோகம் நிகழ்ந்தது. யார் அந்த பெண்? சீதைதான். அந்த நிகழ்வுக்கு காரணம் யார்? ஸ்ரீராமன். நம்ப முடியாத, ஏற்க முடியாத உண்மை இது. ஸ்ரீராமபிரான் தான் சீதையின் கற்பு நெறி பற்றி சந்தேகப்படுகிறான். சீதை மாசற்றவள் என்று உலகிற்கு நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலையில் ராமன் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
தன்னுடன் வனத்துக்கு வந்தே தீருவேன், உடல் விட்டு உயிர் பிரிந்திருக்க முடியாது என்று வனவாசம் வந்தவளை, மிதிலையில் கண்களால் காதலித்தவளை, மாசற்றவளை, முன் ஜென்மத்து நாயகியை அவை முன்னிலையில் கற்பை சந்தேகிக்கிறான் ஸ்ரீராமன். உன்னை மீட்க கடல் கடந்து வந்தது என் பிழையை மீட்பதற்கே. நீ தோன்றியதும் பெண்மை மறைந்தது. பழிவரின் தோகைமார் உயிரொடு துடைப்பர், நீ உயிர் தாங்கி நிற்பதேன் என்று சீற்றத்துடன் பேசுகிறான். தேவர்களும் நல்லவர்களும் இராமனை கண்டு திகைக்கிறார்கள். சீதாதேவி வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சியது போல் துடித்தாள். என் குற்றமற்ற தவநிலையை எப்படி காட்டுவேன்? இறத்தலே தகுதி என்று தீயில் மூழ்கினாள். பின் எழுகிறாள். சீதையின் கற்பு தீயிற்கு ஆற்றாது தீயானது தீய்ந்தது. அக்னி தேவனே சீதா பிராட்டியின் கற்பினுக்கு ஆசி வழங்கினான். சீதை தான் மாசற்றவள் என நிரூபித்து பெண்மையை காத்தாள். உலகம் மகிழ்ந்தது. சீதையை பொறுத்தவரை ராமன் அறநெறிக்கு உதவி புரிபவன். அதனால்தான் சீதை ராமனுடன் இணைந்து வாழ்வின் அனைத்து இன்ப துன்பங்களிலும் ஈடுகொடுத்து துணை நின்று நீதியை, கற்பு நெறியை நிலைநாட்டினாள். சீதைக்கு மற்றும் ஒரு சமயம் சோதனை வருகிறது. ஒரு சாதாரண பிரஜை, துணிவெளுக்கும் சலவைக்காரன் சீதா பிராட்டியை பற்றி அவதூறு பேசுகிறான். சீதை அப்போது கர்ப்பம் தரித்தவளாக காணப்படுகிறாள். சீதையின் கற்பு நிலை பலரது முன்னிலையில் நிரூபிக்கப்பட்ட பின்பும் கூட ஒரு மன்னனாக ஒரு பிரஜையின் சொல்லுக்கு மதிப்பளிக்கிறான். கர்ப்பிணியான சீதை காட்டுக்கு அனுப்பப்படுகிறாள். காட்டில் அவளுக்கு இரட்டை குழந்தைகள் லவ குசா பிறக்கிறார்கள். அந்த குழந்தைகளுக்கு ராமனின் வரலாறை, அவர்கள் காணாத வீர தந்தையின் தர்ம காவியத்தை கற்பிக்கிறார் ஒரு முனிவர். அவர்தான் வால்மீகி, ராமாயணத்தின் ஆசிரியர். லவ குசா இருவரும் அயோத்தி அரண்மனை வந்து தந்தை ராமனின் முன்பு பாடுகின்றனர். ராமன் கண்ணீருடன் அதை கேட்டு மகன்களை தன்னுடன் சேர்த்து அணைத்து கொள்கிறான். பிறகு சீதாதேவி ராமனின் சபைக்கு வர ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான் ஸ்ரீராமன். பூமியில் அவதரித்த சீதை பூமியை வேண்டி கண்ணீர் விட்டு கதற பூமி பிளந்து சீதையை ஏற்றுக்கொள்ள மறைந்து விடுகிறார். இது உத்தரகாண்ட கதை. ஜனக மன்னனின் யாகசாலையில் உழுதபோது கிடைத்த குழந்தை மகாலட்சுமியின் அவதாரமான சீதை. இந்த குழந்தை யாகசாலையில் எப்படி கிடைத்தது? இதற்கு ஆனந்த ராமாயணத்தில் ஒரு கதையுண்டு. சீதையை ராவணனின் மகள் என்கிறது இது. இது ஏற்றுக்கொள்ளும்படி இல்லை. பூர்வ ஜென்மத்து சீதை பத்மாவதி என்ற பெயரில் ராவணனுக்கு சாபம் கொடுக்கிறாள். வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் இதை போலவே ஒரு வரலாறு காணப்படுகிறது. இதில் வேதவதி என்ற பெயரில் மகாலட்சுமியின் அவதாரம் சொல்லப்படுகிறது. பிரகஸ்பதியின் புத்திரரான குசத்வாஜன் என்பவர் வேதங்களின் ஆழத்தை அறிந்த பிரம்ம ரிஷி. அவருடைய வேத அறிவே உருவெடுத்தது போல அவருக்கு ஒரு பெண். அவள் பெயர் வேதவதி. தம்பு என்ற மன்னன் ஒருவன் அவளை அடைய வேண்டுமென விரும்பினான். அவளை திருமணம் செய்ய பல அரசர்கள் போட்டி போட்டனர். ஆனால் குசத்வஜனோ தன் மகள் வேதவதியை பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமன் சாட்சாத் மகாவிஷ்ணுவே தான் திருமணம் செய்து கொள்வார் என்று கூற ஆத்திரமடைந்த தம்பு அவரை கொன்று விடுகிறான். தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றும் பொருட்டு பகவானையே கணவனாக அடைந்து விடுவதென இமயமலைச் சாரலில் தவம் செய்து கொண்டிருக்கிறாள். அவ்வழியே வந்த ராவணன் வேதவதி அழகில் மயங்கி அவளை அடைய முயற்சிக்கிறான். பகவானைத் தவிர வேறு எவரும் தன்னை தொடக்கூட முடியாது என்று வேதவதி கூற கோபமுடன் ராவணன் அவளை பலாத்காரப்படுத்துகிறான். வேதவதி ராவணனை எச்சரிக்கிறாள். என் தவத்தால் உன்னை பொசுக்கிவிட முடியும். உனக்கு பிரம்மன் கொடுத்த வரம் என்னை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. உன்னை இப்போது விடுகிறேன். மறுபடியும் பிறப்பேன். திருமாலை கணவராக அடைந்து அவரால் உன்னை கொல்ல வைப்பேன் என்ற வேதவதி தீக்குளித்து உயிரை மாய்த்து கொண்டாள். அவள்தான் வைகாசி மாதம் சுக்லபட்ச நவமியில் ஜனக மகாராஜா யாகசாலையை உழுதபோது சீதையாக மறுஜென்மம் எடுத்தாள். இப்படி மகாலட்சுமி கர்ப்பவாசமின்றி குழந்தையாகவே அவதாரம் எடுத்தாள். ஆனால் திருமால் ஒவ்வொரு அவதாரத்திலும் கர்ப்பவாசம் செய்து குழந்தையாக பிறக்கிறார் என்று தெரிய வருகிறது. நெஞ்சில் நிறைந்த ராமாயண பெண்கள் தொடர்வார்கள்.